வணக்கம். உங்களுக்கு சாப்பிட்றது ஜீரணம் ஆகாத மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கிறதா? இல்லைனா வந்து சாப்பிட்ட உடனே நிறைய தொடர்ந்து ஏப்பம் வந்துட்டே இருக்கா? இல்லைனா வந்து சாப்பிட்ட உடனே வாந்தி எடுக்கணுன்ற ஃபீலிங் இருந்துகிட்டே இருந்தா, இது எல்லாமே வந்து அல்சராக இருக்கலாம், ஆர் பித்தப்பை கல்லாக கூட இருக்கலாம். ஸோ நம்ம இந்த பிரச்சனை எல்லாம் வந்து அல்சர் நினச்சி நம்மளா போயிட்டு ஏதோ ஒரு மருந்து வாங்கி குடிக்கிறது இல்லை டேப்லெட் சாப்பிட்றது தீர்வு ஆகாது. ஏன்னா பித்தப்பை கல் நிறைய டைம்ஸ் இதே சிம்டம்ஸ், வயிறு அல்சர் என்ன சிம்டம் இருக்குமோ அதே கொடுக்கும். பட் ஆனால் அதனால் ஏற்படக்கூடிய பின்விளைவுகள் ரொம்ப அதிகம். ஸோ என்ன ஆகலாம்னா, பித்தப்பை கல் வந்து அதோட நெக்குன்னு சொல்லுவோம், அதில் வந்து அப்ஸ்ட்ரக்ட் பண்ணுச்சுன்னா பித்தப்பை வீங்கி வெடிக்க கூட செய்யலாம். உயிருக்கே ஆபத்தான நிலைக்கு எடுத்துகிட்டு போய் விடலாம். சம்டைம்ஸ் அந்த கல்லை பித்த டியூப்குள்ளே போச்சுன்னா ஜாண்டிஸ் மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை வந்து ஒத்தி போடாதீங்க, நீங்களாக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும்னு நினைக்காதீங்க. ஒரு ஸ்பெஷலிஸ்ட் சர்ஜனை போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான சிகிச்சையை பண்ணிவிட்டு டெஸ்ட் ஸ்கேனோ ஏதோ ஒன்று எடுத்து பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்றதை கண்டுபிடிச்சாக்கா அதிலிருந்து நம்ம ட்ரீட் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். பித்தப்பை கல் இருக்கும் பட்சத்தில் பர்டிகுலராக சுகர் இருக்க பேஷண்ட்ஸ் இல்லை வேறு பிரச்சனைகள் இருக்க பேஷண்ட்ஸ் 100% லாப்ரோஸ்கோபி மெத்தடில் ஒரு நாலே நாலு கீ ஹோல் போட்டு இதை நம்ம முழுமையாக குணப்படுத்திட முடியும். 1 ஆர் 2 டேஸ்லேயே வீட்டுக்கு போயிட்டு லெஸ் தேன் அ வீக்கில் நீங்கள் உங்கள் நார்மல் ஆக்டிவிட்டீஸு கண்டினியூ பண்ண முடியும்.